வணக்கம், welcome back to Simply at Home. இன்னைக்கு வந்து I will try to do a very quick video on Aavin milk card online registration and renewal subscription. So உங்களது ஐஓஎஸ், அதாவது என்ன சொல்கிறது, ஐபேட், ஐஃபோன் அந்த மாதிரினா சஃபாரி, இல்லைன்னா இது மாதிரி லேப்டாப்லேயோ இல்லை உங்கள் ஃபோன்லேயோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு இன்டர்நெட் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு just go to Google dot com. இது கூகுள் வந்து நம்ம எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்ச ஒரு ஐட்டம் தான். இதில் போயிட்டு நம்ம என்ன சர்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா, we are going to say A A V I N. Let me try to zoom this. Aavin space milk card status அப்படின்னு ஒன்று போடுங்களேன். போட்டுட்டு, for whom am I doing this video? For generally for everyone who wants to know how to do this. ஆஃபீஸில் இருக்கேன், வீட்டுக்கு போக முடியல, யங்ஸ்டர்ஸ்லாம் நீங்கள் நீங்களே இதை தேடி பண்ணிடுவீங்க. ஃபஸ்ட்டு போர்ட்டல் என்ன காட்டும்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் போர்ட்டல்னு காமிச்சிட்டு அதில் உங்களுக்கு welcome to online milk card ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ண போகிறீங்க. கிளிக் பண்ணால் இது மாதிரி ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். Let me try to zoom it out. So welcome to Aavin milk card ஸ்டேட்டஸ்ன்னு காமிக்கும். அது உள்ளே நம்ம என்ன போக போகிறோம் அப்படின்னா, ஸோ மில்க் கார்டு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒன்றுக்குள்ளே போக போகிறோம். ஓகேயா? இது வந்து யாருக்கெல்லாம், only people who already have milk கார்டா இல்லை புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணுறவங்களுக்கும் பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணால் எப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேயா? ஸோ இது வந்து mostly for all the elders, for the senior citizens, youngsters வாட்சிங் this, you know what to do in a very simple fashion. The best community service நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, for all the elders in your community, for senior citizens who find it very challenging to register all these things, கொஞ்சம் அவங்க வீட்டுக்கு போய் உட்காந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டீ போட்டு கொடுக்க சொல்லுங்கள். தாராளமாக போட்டு கொடுப்பாங்க அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. டீயோ காஃபியோ போட்டுட்டு இதை அவங்களுக்கு கிடு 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 கிடுன்னு ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்க. What all information it's going to ask you? It's going to ask you for your name. Why is it not zooming for me? ஒரே ஒரு second. Is this visible? Okay. Name, mobile number, mobile number mandatory, gender, pincode போட்டுருங்க. பின்கோட் போட்டுட்டிங்கன்னா இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கலாக உங்களோட லோக்கல் டெப்போ உங்கள் அட்ரஸ் காட்டும். அந்த பின்கோடில் இருக்கிற அட்ரஸ்லாம் கிளப் பண்ணி ஒரு இடத்துல காட்டும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஏன் நீங்கள் வீட்டில் உட்காந்து இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணலான்னா, அட்ரஸ் ப்ரூஃப் பாயிண்ட் என்ன, ஸ்கேன்லாம் பண்ண வேண்டாம். பக்கத்தில் அந்த அட்ரஸ் ப்ரூஃபோட ஐடி நம்பர் கொடுக்க போகிறோம். அது தானாக சிஸ்டம் போய் மேட்ச் பண்ண போகிறது. So voters I D, passport, driving licence, senior சிட்டிசனுக்கு seventy five இயர்ஸ்க்கு மேலே இருந்தாங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் இருக்காது, Aadhaar card, ration, bank passbook, L P G, electricity, telephone bill, property tax. So இந்த இடத்துல இம்பார்ட்டண்ட் என்னென்னா ஐடி நம்பர். இந்த ரெண்டு அவங்களோட உட்காந்து பார்த்து கரெக்டாக இன்புட் கொடுத்துட்டிங்கன்னா ஃபோனில் பண்ணுறச்சே இந்த ஒரு செக்மெண்ட் மட்டும்தான் ஃபஸ்ட்டு காட்டும். ஓகே, நான் ஃபஸ்ட்டு பண்ணுறச்சே என்ன இது அட்ரஸ்லாம் கேட்கவே இல்லையே அப்படின்னு நினச்சா, you had to literally physically scroll it. நான் இப்போ லேப்டாப்பில் காமிச்சுட்டு இருக்கேன். ஸோ ஃபோன்னா ரைட் சைடு லெஃப்ட்டுக்கு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்கள் address information and all those things it ask. இந்த இடத்துல இமெயில் நம்பர் இங்கே தாங்க அடுத்த இம்பார்ட்டன்ட் பா. Why is it not capturing clearly? Okay, நியூவாக வாங்கிட்டு இருக்கீங்கிற information is asked here. Okay, the next important thing என்னன்னா, ஹாஃப் லிட்டரா, ஃபுல் லிட்டரா, டோண்டா, பேஸ்டரைஸ்டா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் என்ன குவான்டிட்டி கொடுக்குறீங்களோ அது ஒன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அதை எடிட் பண்ண முடியாது. அட்ரஸ் தான் எடிட் பண்ண முடியும். அப்புறம் இந்த கேப்சா கொடுத்துட்டு we are going to say register. இந்த இடத்துல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண உடனே ஒரு அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். So if you work helping out a senior citizen out there in your family or your whoever, Delhi, Bombay, Kolkata, U S, எங்கே உட்காந்துருக்கீங்களோ அவங்களோட ஒரு காலில் உட்காந்து ஓடிபி நம்பர் அவங்களோட நம்பருக்கு வரப்போகிறது, மொபைல் நம்பர், அதை மட்டும் வாங்கிட்டு போட்டு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருங்க. பேமெண்ட்டும் நீங்கள் உட்காந்துருக்கிற இடத்துல பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல மில்க் கார்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோமா, அதே வெப்சைட்டில் milk card renewal and subscription அப்படின்னு ஒன்று இருக்குது. Let me try to zoom this also. இதை கிளிக் பண்ணினோன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். So in that next page it will give you options for payment. Of course பேமெண்ட்டுக்கு முன்னாடி it will also ask you for login. Login is the mobile number that we are registering with. Mobile number கொடுத்துட்டு கேப்சா கொடுத்து என்ட்ரு பண்ணிட்டா it will ask for payment. Payment is going to be online, there is no cash. அதனால it's pretty safe. Again O T P number உங்களுக்கு தான் வரப்போகிறது, நீங்கள் தான் பாஸ்வேர்ட் போட போகிறீங்க. ஸோ அகெயின் எல்டர்ஸ்க்கு நீங்கள் பையனோ பொண்ணோ எங்கே உட்காந்துருக்கீங்களோ, என்ன டயத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ பேமெண்ட் பண்ணி விட்டுட்டு. So my question to the lady there was, okay, all this is interesting and fine, இதை பிரிண்ட் பண்ணணுங்கிறீங்களே, இப்போ எல்லார் வீட்லையும் ஒரு பிரிண்டர் வச்சுக்கணுங்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். Then she smiled, poor thing, she she was doing her job. And என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, சரி நீங்கள், so this is how I have done the payment. I'm not showing other details, I'm sorry. So from date two days, எத்தனை நாளைக்கு ஆன்லைன் சப்ஸ்கிரிப்ஷன், இப்போ ஆன்லைன் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜ்னு வேறு ஒன்று போடுறாங்க. ஸோ இங்கே பிரிண்ட் இ கார்டுன்னு ஒன்று வரும். இது ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வரும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் யார் பால் போடுறாங்களோ அந்த milk person, milk person, whoever, milk man, milk maid, whoever the person is, அவளுக்கு நீங்கள் அப்படியே ஆன்லைனில் அதை ஃபார்வர்ட் பண்ணிட்டீங்கன்னா இ அட்வைஸாக அவங்க அதை கூட வச்சுட்டு they can do it. Physical print out is not mandatory சொன்னது. So I am sharing this for community service. நீங்கள் ஏன் எங்கேயோ போய் ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு பண்ணணும்ல, நீங்கள் உங்கள் ப வீட்டு பக்கத்தில் இருக்கிற கம்யூனிட்டி Community நம்ம ஊரில் எல்லாருக்குமே தெரியும் யாரெல்லாம் சீனியர்ஸ் இருக்காங்க உங்கள் ஏரியாவில், ஃப்ளாட்டில், பக்கத்தில், ஏத்தில். If they need this help, video பார்த்து யூடியூப் ஒரு லிங்க்குள்ளே போய் நீங்களே பண்ணுங்கன்னு அவங்கள சொன்னீங்கன்னா it's going to be atrocious. All you youngsters know how to do this in a jiffy. So இதை எடுத்துகிட்டு போய், this is just for information what I've done. So share it with as many people as possible so that they can just run through this, help somebody somewhere in your own locality. Saying that, uh, of course, if you're a senior citizen watching this, அறுபது வயசானா சீனியர் சிட்டிசன்ங்கிறாங்க, பட் ஸ்டில் என்னை பொறுத்த வரைக்கும் anybody who is not mobile is a senior <laughs> citizen. So இதில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோங்கிறதுக்காக நடக்காமல் இருந்துடாதீங்க. Go all the way up to the local booth, make your own friends, stay happy, healthy and joyful. Bye.